Arunagirinathar முருகனை பார்த்து கேட்கிறாரு, முருகா உன்னை எப்படி பாடுறது, எதை சொல்லி பாடுறது, எப்படி நான் இந்த பாடலை தொடங்குறது அப்படிங்கிறார். உடனே முருகன் முத்தை தரு அப்படின்னு அடி எடுத்து கொடுக்கிறார். முருகன் மீது நிறைய பாடல்கள் பாடப்பட்டிருக்கிறது. ஆனால் முருகனே அடி எடுத்து கொடுத்தது திருப்புகழுக்கு தான். முருகனுக்கு பொதுவாகவே தமிழின் மீது ஒரு மிகப்பெரிய பற்று இருக்கிறது. ஆனால் அவ்வை கேட்கிறாள், முருகா உன்னை எப்படி பாடுறது அப்படின்னோடனே, அவ்வையே உன் தமிழால் 1 2 3 என்று வரிசைப்படுத்தி பாடு அப்படிங்கிறாள். ஏன்னால் முருகனுக்கு தமிழ் கேட்பது அவ்வளவு பிடித்தமான காரியம். பிரம்மா என்ன பண்றாரு, முருகனை கேலி பண்ணிடுறாரு. கேலி பண்ணோடனே முருகன் கோபமாயிறாரு. கோபமாய் என்ன பண்றாரு, நீ என்ன பண்ணு, கதிர்காமம்ங்கிற இடத்துல போய் வேடனா பிற அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. நீ அங்க போய் வேடனா பிறந்து வேலை வச்சு வழிபட்டு நானே உன்னைய மீண்டும் இங்க அழைத்துக் கொள்வேன், நீ அதுவரை வேல் வழிபாடு செய்யணுங்கிறார். அதுவரை உலகத்தில் வேல் வழிபாடு என்ற ஒன்று கிடையாது. அன்றைக்கு தான் வேல் வழிபாடு தொடங்கியது. முருகன் மூன்றே மூன்று பேருக்கு தான் உபதேசம் பண்ணார். தேவர்களில் ஈசனுக்கு, பிறகு முருகனுக்கு, மனிதர்கள்ல ஒரே ஒருத்தருக்கு தான் பண்ணார். அந்த ஒரே ஒருத்தர் Arunagirinathar. The Divine Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்க நாராயண கோவிந்தன். இறை ஒளி நிகழ்ச்சி மூலமா உங்களை சந்திப்பதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு அற்புதமான இலக்கியத்தை பற்றி சிந்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது thiruppugazh. திருப்புகழுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, முருகன் மீது எத்தனையோ பாடல்கள் பாடப்பட்டிருக்கிறது, எத்தனையோ பேர் பாடி இருக்கிறாங்க. ஆனால் எல்லாவற்றையும் விட முருகனுக்கு ஒரு உகந்த பாடல் அப்படின்னா நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது thiruppugazh தான். என்ன காரணம் அப்படின்னா, முருகன் மீது நிறைய பாடல்கள் பாடப்பட்டிருக்கிறது. ஆனால் முருகனே அடியெடுத்து கொடுத்தது திருப்புகழுக்கு தான். அது எப்படி அப்படின்னா, நம்முடைய Arunagirinathar, அருணகிரிநாதரை பற்றி பேசுகிற போது அவருடைய வாழ்க்கை வரலாறு நிறைய பேர் நேர இருந்து பார்த்த மாதிரியே சொல்றாங்க. ஆனால் ஒரு வருத்தத்துக்குரிய உண்மை என்ன அப்படின்னா, அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாறு என்று ஒன்று இல்லவே இல்லை. நிறைய பேர் தேடி இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு வரைக்கும் Arunagirinathar இங்கதான் பிறந்தாரு, இவர் தான் அவருடைய தாய், இவங்க தான் அவருடைய தந்தை அப்படிங்கிற எந்த செய்தியும் நமக்கு சரியாக கிடைக்கல. இன்னும் சில பேர் அவர் சிற்றின்பத்துல மூழ்கி இருந்தாரு, அவர் இந்த மாதிரி எல்லாம் இருந்தாரு, அதற்கு பிறகு திருந்தினாரு அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன சான்று அப்படின்னா, உடனே thiruppugazh இந்த மாதிரியான பாடல்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க. திருப்புகழ்ல அந்த மாதிரியான பாடல்கள்லாம் இருக்குங்கிறதுக்காக அவர் அப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாதுல்ல. இப்ப Arunagirinathar எப்படி பிறந்தார், எப்படி வாழ்ந்தார், அவர் நல்லவரா கெட்டவராங்கிற விவாதத்தை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு Arunagirinathar இந்த உலகத்துக்கு கொடுத்த திருப்புகழை பத்தி நம்ம சிந்திக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
முருகன் மூன்றே மூன்று பேருக்கு தான் உபதேசம் பண்ணான். தேவர்களில் ஈசனுக்கு, பிறகு முருகனுக்கு, மனிதர்கள்ல ஒரே ஒருத்தருக்கு தான் பண்ணான். அந்த ஒரே ஒருத்தர் Arunagirinathar. அருணகிரிநாதருக்கு வேலால் அவருடைய நாவுல பிரணவத்தை எழுதுகிறான் முருகன். அவருக்கு முருகனுடைய அருள் கிடைக்குது. இப்போ ஒரு முருகனை பார்த்து கேட்கிறார், முருகா எப்படி இந்த பாடலை நான் தொடங்குறது அப்படின்னு. முருகன் சொல்றான், அவனே முதல் அடி எடுத்து கொடுக்குறான். முருகன் வேறு யாருக்கும் முதல் அடி எடுத்து கொடுக்கல, அவருக்கு மட்டும்தான் முதல் அடி எடுத்து கொடுத்து முத்தை தரு அப்படின்னு பாட சொல்றான். உடனே அவரு முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருவரை என ஓதும் அப்படின்னு பாடுறான். அப்ப இந்த திருப்புகழை அவன் பாடிக்கொண்டே இருக்கிறான். இதற்கு பிறகு அவன் சொல்றான், முருகா நீ எனக்கு உன்னை பற்றி பாடுவதற்கான வன்மையை கொடுத்தாய், ஆனால் பாடுறதுக்கான தன்மை எனக்கு கொடுக்கலையே அப்படிங்கிறான். எப்படி உன்னை பாடுறதுன்னு சொல்லிட்ட, எதை பத்தி பாடுறதுன்னு நீ எனக்கு சொல்லவே இல்லையே. முதலடி எடுத்து கொடுத்து உன்னை பத்தி பாட சொன்ன, எதையெல்லாம் பத்தி பாடுறது அப்படின்னு கேட்கிறான். அதற்கு பிறகு முருகன் என்ன பண்றாரு, என்னுடைய வேலை பத்தி பாடு, என்னுடைய மயிலை பத்தி பாடுன்னு மீண்டும் ஒரு பாடலில் அரை பாதியை அவருக்காக பாடுகிறார். இப்ப பாருங்க, முருகன் அருணகிரிநாதருக்காக ஒரு முறை அடி எடுத்து கொடுத்தார். மீண்டும் அருணகிரிநாதருக்காக 50-50 பிரிச்சுக்கிறாங்க. ஒரு 50% பாட்டை முருகன் பாடுறாரு, இன்னொரு 50% பாட்டை நம்முடைய Arunagirinathar பாடுறாரு. பாருங்க, அப்ப முருகன் thiruppugazh மீது எவ்வளவு பற்று கொண்டிருந்தால் இத்தனை முறை அந்த திருப்புகழுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறார். எப்படியெல்லாம் எழுதணும், அந்த thiruppugazh எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா முருகனுக்கு பொதுவாகவே தமிழின் மீது ஒரு மிகப்பெரிய பற்று இருக்கிறது. ஆனால் அவ்வை கேட்கிறாள், முருகா உன்னை எப்படி பாடுறது அப்படின்னோடனே, அவ்வையே உன் தமிழால் 1 2 3 என்று வரிசைப்படுத்தி பாடு அப்படிங்கிறாள். ஏன்னால் முருகனுக்கு தமிழ் கேட்பது அவ்வளவு பிடித்தமான காரியம். அதனாலதான் நீங்க வந்து அடி எடுத்து கொடுக்கிறான். அதற்கு பிறகு பாதி பாடலை பாடுகிறான். இப்படியாக thiruppugazh எழுதப்படுகிறது. ஒவ்வொரு இடங்களாக போகிறார். அந்த ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு திருப்புகழை நம்முடைய Arunagirinathar பாடிக்கொண்டே இருக்கிறார். இந்த thiruppugazh எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதை நம்மால் உணர முடிகிறது. ஒரு முறை என்ன பண்றாரு, அவர் இறைவனை வழிபடுவதற்காக போறாரு திருத்தணிக்கு. அங்கு போகிற போது இறைவனை வழிபட்டு விட்டு வெளியில் வருகிறார். வேற சமயத்தை சார்ந்தவர்கள், இன்றைக்கு மதம் அன்றைக்கு சமயம் இருந்தது. வேறு சமயத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, அருணகிரிநாதரை பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. அருணகிரிநாதருக்கு கோபம் வரல. அதற்கு பிறகு என்ன பண்றாங்க, முருகனை கேலி பண்றாங்க. என்ன அருணகிரிநாதருக்கு கோபம் வந்துருது. என்ன Arunagirinathar என்ன பண்றாரு, உடனே ஒரு திருப்புகழை எழுதுறாரு. என்ன தெரியுமா, சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் thiruppugazh நெருப்பென்று அறிவோம் யாம் அப்படின்னு எழுதுறாரு. எழுதின உடனே அவங்க என்ன பண்றாங்க, நெருப்பு வந்து எரிச்சிருது, அவங்கள எரிஞ்சு போயிடுறாங்க. அதற்கு பிறகு பாடுறாரு, நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நெசிக்கரு வறுக்கும் பிறவாமல் என்று பாடுகிறார். இப்ப முதல்ல பாருங்க, சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் thiruppugazh நெருப்பென்று அறிவோம் யாம்னு அவர்களை நெருப்பு அரிச்சிருச்சு, எரிச்சிருச்சு.
அதற்கு பிறகு நெருப்பையும் எரிக்குங்கிறாரு. நெருப்பு அவர்களை எரித்தது, அந்த நெருப்பை மீண்டும் thiruppugazh எரித்தது, அவர்கள் உயிரோடு எழுந்து வந்துட்டாங்க. இந்த ஆற்றல் யாருக்கு கிடைக்கும்? இங்க பாருங்க, ஒரு குழந்தையை படைக்கிற ஆற்றல் இரண்டு பேருக்கு இருக்கு. ஒன்னு தாய், இன்னொன்று இறைவன். ஒரு மனிதனை அழிக்கிற ஆற்றல் இரண்டு பேருக்கு இருக்கு. ஒன்னு இறைவன், இன்னொன்னு இயற்கை. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலை ஒன்று இருக்கு. அது என்னன்னா, இறந்து போன ஒருவரை மீண்டும் மீட்டெடுத்தல் அப்படிங்கிற நிலை. இந்த நிலை யாருக்கு இருக்கு அப்படின்னா இறைவனுக்கு இருக்கிறது. அதற்கு பிறகு இறைவனை மிகவும் நேசிக்கிறவர்களுக்கும், இறைவன் யாரை மிகவும் நேசிக்கிறானோ அவர்களுக்கும் இருக்கிறது. வேறு யாருக்கெல்லாம் இந்த நிலை இருந்திருக்கு அப்படின்னா, திருநாவுக்கரசரை பார்க்கிறோம். ஒரு குழந்தையை பாம்பு தீண்டியது. அந்த பாம்பினுடைய விஷத்தால் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தை இறந்து போகிறது. அந்த குழந்தையை பதிகம் பாடி மீண்டும் உயிர்த்தெழச் செய்கிறார் திருநாவுக்கரசர். அதற்கு பிறகு பூம்பாவையை திருஞான சம்பந்தர் தன்னுடைய ஒரு கலசத்துக்குள்ள எலும்பாக இருந்த பெண்ணை உயிர்த்தெழச் செய்கிறார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய செய்திகளை நாம் வரலாறு நெடுகிலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இறைவன் யாரை நேசிக்கிறானோ, இறைவனை யார் அதிகமா நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு இறந்து போன ஒருவரை மீண்டும் உயிர்த்தெழச் செய்கிற ஆற்றல் இருக்கிறது. அப்படித்தான் நான் இந்த சம்பவத்தை பார்க்கிறேன். ஏன்னா ஒரு பாட்டின் மூலமா ஒருத்தரை எரிச்சிடுறாரு. அதற்கு பிறகு என்ன பண்றாரு, தன் பாட்டின் மூலமா நெருப்பையே எரிச்சிடுறாரு. இந்த ஆற்றல் யாருக்கு வந்துடும்? இது போன்ற ஒருத்தருக்கு தான் வர முடியும். இன்னும் நம்ம திருப்புகழை உற்று கவனிக்கிற போது ரொம்ப ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இப்ப ஒரு மிகப்பெரிய அறிஞன் யாரு அப்படின்னு கேட்கிற போது சொல்லுவாங்க, ரொம்ப நேரம் பேசுறவன் எல்லாம் மிகப்பெரிய அறிஞன், 2 மணி நேரம் பேசுறவன், 3 மணி நேரம் பேசுறவன் எல்லாம் மிகப்பெரிய அறிஞன். ரெண்டே ரெண்டு வார்த்தையை பேசிட்டு நம்மளை 2-3 நாள் யோசிக்க வைக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் உண்மையிலேயே மிகப்பெரிய அறிஞன். Arunagirinathar என்ன பண்றாரு, 1-2 வரிகள்ல மிகப்பெரிய நிகழ்வுகளை, வரலாற்று நிகழ்வுகளை, புராண செய்திகளை எல்லாம் கடத்திட்டு போயிடுறாரு. திருப்பரங்குன்றம் thiruppugazh. thiruppugazh நிறைய திருத்தலங்களில் பாடப்பட்டிருக்கிறது. அதுல குறைவான பாடல்கள் பாடப்பட்டது திருப்பரங்குன்றத்துலதான். இப்போ அவர் என்ன பண்றாரு, திருப்பரங்குன்றம் திருப்புகழ்ல பாடிக்கிட்டே வருகிற போது ஒரு வரியை சொல்றார். வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே. அவ்வளவுதான், ரெண்டே ரெண்டு வரிதான். வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனேன்ட்டாரு. இந்த இரண்டு வரிகளுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய புராண செய்தியை கடத்துகிறார் Arunagirinathar. இப்போ ஒரு என்ன செய்தி அப்படின்னா, ஒரு முறை முருகனும் பிரம்மாவும் பேசி கொண்டிருக்கிறார்கள். பிரம்மா என்ன பண்றாரு, முருகனை கேலி பண்ணிடுறாரு. கேலி பண்ணோடனே முருகன் கோபமாயிறாரு. கோபமாய் என்ன பண்றாரு, நீ என்ன பண்ணு, கதிர்காமம்ங்கிற இடத்துல போய் வேடனா பற அப்படின்னு சாபம் கொடுத்துடுறாரு. சாபம் கொடுத்தோடனே பிரம்மா கதிர்காமம், இன்றைய இலங்கையில இருக்கிற கதிர்காமத்துல போய் ஒரு வேடனா பிறக்கிறாரு. இப்ப எல்லா சாபத்துக்குமே ஒரு விமோச்சனம் இருக்கணும்ல. இப்ப பிரம்மா கேட்கிறாரு, சரி நான் போய் வேடனா பிறந்துடுறேன், மீண்டும் நான் பிரம்மாவாகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே முருகன் சொன்னாரா, நீ அங்க போய் வேடனா பிறந்து வேலை வச்சு வழிபடணும், வேலை வச்சு வழிபட்டு நானே உன்னைய மீண்டும் இங்க அழைத்துக் கொள்வேன், நீ அதுவரை வேல் வழிபாடு செய்யணுங்கிறார். அதுவரை உலகத்தில் வேல் வழிபாடு என்ற ஒன்று கிடையாது, அன்றைக்கு தான் வேல் வழிபாடு தொடங்கியது. அப்ப கதிர்காமத்தில் போய் அவன் வேடுவனாக பிறக்கிறான். அங்கு வேலை வைத்து வழிபடுகிறான். அதற்கு பிறகு சாப விமோச்சனம் அடைந்து மீண்டும் பிரம்மாவாக மாறுகிறார். இன்றைக்கும் கூட கதிர்காமத்தில் வேல் வழிபாடு இருக்கிறது. அதை விட ஆச்சரியம் என்ன தெரியுமா? தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனாலும் கூட அந்த ஆடிவேல், அது ஒரு தமிழர்களுடைய பண்டிகை. ஏன்னால் சிங்களர்கள் பௌத்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள். அந்த ஆடிவேலுக்கு இலங்கையில் அரசு விடுமுறை இன்றைக்கும் இருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இப்ப இந்த வேல் வழிபாடு தொடங்கியது இந்த புராண செய்தியிலிருந்து தான். பாருங்க, இவ்வளவு பெரிய நீண்ட புராணம். இந்த நீண்ட புராணத்தை என்ன பண்றாரு, ஒரே ஒரு வரியில சொல்லிட்டாரு. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே அப்படின்னு. இந்த ஒரு வரிக்குள் இவ்வளவு அர்த்தம் இருக்குன்னா திருப்புகழின் ஒவ்வொரு வரிக்குள்ளும் இவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கிறது. அதனால் தான் சொன்னார்கள், திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் அப்படின்னு. இப்ப உண்மையிலேயே thiruppugazh என்பது தமிழர்களுக்கான ஒரு ஆன்மீக களஞ்சியம், அது ஒரு அறிவு களஞ்சியம் அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.